அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் மிகவும் ஆற்றல் மிக்கவர்களாக இருக்க வாழ்த்துகிறேன். Swasthik யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். வாழ்நாள் முழுவதும் பலனளிக்கும் ஆறு முக்கியமான திறமைகள் பற்றி பார்ப்போம். வாழ்க்கையில் வெற்றி அடைய திறமைகள் மிகவும் முக்கியமானவை. புதிய திறன்களை வளர்த்துக் கொள்வதால் ஒருவர் தனிப்பட்ட மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி பெறுகிறார். சில திறன்களை வளர்த்துக் கொள்வது எளிதாக இருந்தாலும் விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு போன்றவை தேவைப்படும் சில சவாலான திறன்களும் உள்ளன. இந்த கடினமான திறன்களை வாழ்க்கையில் உங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். இந்த பதிவில் எதிர்காலத்தில் உங்களுக்கு அதிக வெகுமதியை பெற்றுத்தரும் ஆறு திறன்களை பற்றி பார்க்கலாம். ஒன்று. வேற்றுமொழி கற்றல். தாய்மொழியை தவிர்த்து வேறு மொழியை கற்பது எளிதான காரியம் அல்ல. அதற்கு நேரம், பயிற்சி மற்றும் அர்ப்பணிப்பு தேவை. இருப்பினும் இதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும் பலன் அதிகம் என்றே சொல்லலாம். உதாரணத்திற்கு நீங்கள் ஆங்கில மொழியை கற்றுக்கொள்வதால் அந்த மொழி சார்ந்த அனைத்துமே தெரிந்து கொள்வீர்கள். அது மட்டுமின்றி அந்த மொழியை பயன்படுத்தி பல இடங்களில் உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்ளலாம். எனவே ஏதேனும் ஒரு மொழி கற்று தேர்ச்சி பெறுங்கள். அது ஆங்கிலமாக இருந்தால் மிகவும் நல்லது. இரண்டு. இசைக்கருவி வாசித்தல். இசைக்கருவியை வாசிக்க கற்றுக்கொண்டு நான் என்ன சினிமாவிலா சேரப்போகிறேன் என நினைக்கலாம். ஆனால் ஒரு இசைக்கருவியை வாசிப்பது மிகவும் சிக்கலானது. அவ்வளவு எளிதில் உங்களால் அதை கற்றுக்கொள்ள முடியாது. உங்களது விடாமுயற்சி மற்றும் ஒழுக்கத்தை உங்களுக்கே தெரியப்படுத்த ஏதேனும் ஒரு இசைக்கருவியை வாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மூன்று. பப்ளிக் பப்ளிக் ஸ்பீக்கிங். பொது இடங்களில் தைரியமாக பேசும் திறன் என்பது வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு பெரிதளவில் உதவும். இது உங்களது கருத்துக்களை நம்பிக்கையுடன் வெளிப்படுத்தும் திறனாகும். இந்த திறனை கற்றுக்கொள்வது மூலமாக மேடை பயம், விஷயத்தை தெளிவாக விளக்கும் திறன் போன்றவை வளரும். இந்த திறன் உங்களது தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கு நிச்சயம் உதவும். மேலும் பிறரிடம் உங்களை சிறப்பாக பிரதிபலிக்கும் பப்ளிக் ஸ்பீக்கிங் திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். நான்கு. கோடிங். இந்த உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக டிஜிட்டல் மயமாகிக் கொண்டு வருகிறது. எனவே நீங்கள் கோடிங் திறமையை வளர்த்துக் கொள்வதால் எதிர்காலத்தில் நீங்கள் நல்ல நிலையை அடைய உதவும். ஆரம்பத்தில் இது சவாலானதாக இருந்தாலும் கோடிங் திறமை என்பது உங்களுக்கு பல தொழில்துறை வாய்ப்புகளை பெற்றுத்தரும். குறிப்பாக அதிக ஊதியம் பெறும் வேலைகள், ஃப்ரீலான்ஸ் வேலைகள் போன்றவை போன்றவை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஐந்து. நேர மேலாண்மை. என்னை பொறுத்தவரை நேரத்தை சரியாக பயன்படுத்துவது ஒரு திறமைதான்.
அனைவராலும் இதில் கைதேர்ந்தவர்களாக இருக்க முடிவதில்லை. நீங்கள் உங்கள் நேரத்தை முறையாக பயன்படுத்தினால் அது உங்கள் வாழ்வில் ஆழமாக ஏற்படுத்தும். எனவே உங்களுக்கு கிடைத்துள்ள நேரத்தை திறம்பட நிர்வகித்து இலக்குகளை நிர்ணயித்து முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை அளியுங்கள். ஆறு. வித்தியாசமாக சிந்திக்கும் திறன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காணும் அனைத்து விஷயங்களிலும் வித்தியாசமான புதிய சிந்தனை மிகவும் முக்கியமான மிகவும் முக்கியமானது. புதுமையாக சிந்திப்பவர்களால் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற்றப் பாதையை நோக்கிச் செல்ல முடியும். நீங்கள் காணும் அனைத்தையும் அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொள்ளாமல் உங்களுடைய மாற்று கோணங்களையும் அதில் உட்பகுத்தி வித்தியாசமாக சிந்திக்கும் திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். அது பல புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரலாம். இந்த ஆறு திறன்களை நீங்கள் வளர்த்துக் கொள்வது மூலமாக வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல நிலையை அடைவீர்கள். உங்களது டிகிரி சர்டிபிகேட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நிறுத்திவிட்டு உங்களது திறமைகளை வளர்த்துக் கொள்வதில் கவனம் செலுத்துங்கள். மேலும் இது போன்ற வீடியோ பார்க்க லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி.